வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் நண்பர்களே! நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
பெருசாக ஒன்றும் கண்டென்ட் கிடையாது. நேற்று ஒரு இடத்துக்கு போனோம். அதில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு ஆசைப்பட்றோம்.
ம். ஆமாங்க.
டைம் இருந்தால் பாருங்கள், ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அப்படி தானே?
ஆமா. கொசு கடிக்குது.
ஏன்னா வாழ்க்கையில் டைம் ரொம்ப முக்கியம். ஃப்ரீயாக இருக்க டைமில் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஆமாங்க.
சின்ன சோறு சிரிக்க கொஞ்சம் தூரம் நடக்க நேற்று நாங்கள் போன இடம் தான் சென்னை நந்தம்பாக்கங்கிற ஒரு ஏரியாவில் ஏரியாவில் சென்னை நந்தம்பாக்கங்கிற ஒரு இருக்க ஏரியாவில் சர்ச்சு ஒன்று இருக்குது. அந்த சர்ச்சுக்கு போனோம். என்னடா சர்ச்சை பற்றிலாம் பேசுகிற, மதத்தை பற்றி இழுக்க வரியான்னு கேட்காதீங்க.
அதெல்லாம் கிடையாதுங்க.
நம்மளுக்கு எம்மதமும் சம்மதம் தான்.
சம்மதம். ம்.
சரி, சர்ச்சும் ஒரு புனித ஸ்தலம், போனால் ஒரு அமைதி கிடைக்கும்.
ம்.
சர்ச்சை பற்றி பேசுகிற நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா ஒரு கோயிலில் தான் இருக்கோம்.
ஒரு கோயில்ல தான் இருக்கோம்.
ஒரு மசூதிக்குள்ளேயும் நாங்கள் போகலாம், பட் உள்ளே விடுவாங்களான்னு தெரில.
அதுவும் தெர்ல. அ.
இல்லைன்னா அங்கேயும் நாங்கள் போயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்கேயும் போயிரலாம். ம். நேத்து ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்துச்சு.
ஃபஸ்ட் டைமும்
சர்ச்சுக்கு போனது. அதுதான் இப்போ பேச போறோம். அதான் கன்டென்ட்டு.
ஆமாம், ஏன்னா நாங்கள் பெருசாக சர்ச்சுக்குள்ளே அதிகமாக போனதில்லை. ஏன்னா உள்ளே விட்டதில்லை.
நேத்தாங்க நேத்து தான் ஃபர்ஸ்ட் டைம் போனோம்.
ஃபஸ்ட் டைமாக உள்ளே போனோம்.
ம்.
அதுலேயும் அவங்க அவங்க உள்ளே போய் வழிபடுற இடத்துக்குலாம் நாங்கள் போனோம். அது அப்படி தானே?
ஆமாமா.
அந்த சேர்லாம் போட்டு உட்காந்துருந்தாங்க, அங்கெல்லாம் போனோம்.
ஆ. அங்கெல்லாம் உள்ளலாம் போய் உட்காந்துருந்தாங்க ரொம்ப நேரம். இந்த முட்டியெல்லாம் போட்டு என்னமோலாம் பண்ணாங்க. சொல்லுவான் சத்தி. சொல்றாத.
அப்படிலாம் இல்லைங்க. இப்போலாம் ஒரு ஒரு கோவில்லையே பார்த்தீங்கன்னா இந்து மக்கள் மட்டும்தான் உள்ளே அலோடு, மற்ற மதத்தவர்கள் கிடையாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் பரவாயில்ல, சர்ச்சில் யார் என்ன எந்த மதம் எந்த ஜாதின்லாம் கேட்காம எல்லோரும் உள்ள சரிசமமாக போகிறோம், சரிசமமாக உட்காந்துருந்தோம்.
ம்.
இந்த மாதிரி ஆயிரரூவா கொடுத்தா முன்னாடி வந்து பார்க்கலாம், ரெண்டாயிரரூவா கொடுத்தா சீக்கிரம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு எந்த ரூல்ஸும் கிடையாது.
ம், ம். ஆ அதெல்லாம் கிடையாதுங்க.
அனைவரும் சர்ச்சில் வந்து சமம். அந்த ஒரு பாலிசி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி சர்ச்சில்.
ம். ம். இன்னும் கொஞ்சம் சத்தமா பேசு.
போயிட்டு அப்படியே அந்த அந்த நான் தனியாக ஒரு வ்லாக் சேனல் வச்சுருந்தேன்.
ம்.
அதுக்கு வ்லாக் எடுக்க போயிருந்தோம்.
ஆ.
நண்பன் தான் கேமராலாம் பிடிச்சி ரொம்ப ஹெல்ப் பண்ணாப்புல.
ம், ம். <laughs>
அப்படியே அங்கே உள்ளக்க போயிட்டோம். உள்ளக்க போயிட்டு
ம்.
அவங்க சர்ச்செல்லாம் வழிபட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்களோட சேர்ந்து நாங்களும் அந்த இதில் கலந்துக்கிட்டோம். அந்த இது பரவாயில்லைங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நாங்கள் உள்ளக்கெல்லாம் போயிருந்தோம். உள்ளே அந்த
அவங்க எப்படிலாம் இந்த சிலுவை அறைதல் அது என்னது அது? அதெல்லாம் போய் பார்த்தியா இல்லையா?
அதாவது அந்த இயேசுவோட வரலாறுலாம் ஒரு சிலைகள்லேயே நம்மள்ட்ட சொல்லியிருந்தாங்க.
ஆ. ஆ சிலைய கட்டி கீழலாம் அத எழுதி சூப்பரா பண்ணியிருந்தாங்க. நல்லா பெருசா இருந்தது சர்ச்சு.
சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் போய் பாருங்கள். சென்னை சென்னை நந்தம்பாக்கம் ஏறுகிணறு தெரு பக்கத்தில் இருக்குது.
அட்ரஸ் சொல்லு. என்ன?
கொஞ்சம் தூரம் நடந்து போகணும்.
ஆ. ஆமாங்க.
எங்களுக்கே அட்ரஸ் தெரியாது, நாங்களே சென்னைக்கு புதுசு தான்.
நாங்களே புதுசுதாங்க.
எஸ்டி தாமஸ் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும் அந்த சர்ச்சு பேர்.
ம்.
கண்டிப்பாக ஒரு நாள் போய் பாருங்கள்.
ம்.
உள்ளக்க அந்த அலங்காரம்லாம் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. டிவி, ஃபேனு, லைட்டு எல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
ஆமாமா.
அதேமாதிரி அவங்க நிறையா விஷயம் பேசுனாங்க, பட் எங்களுக்கு தான் புரியலை.
பேசுனாங்க. எங்களுக்கு புரியல. ஆ இது இப்படியெல்லாம் பண்ணாங்க கையி, இப்படி இதெல்லாம். நாங்களும் பண்ணோம் தான். அதனால அது ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைல்ல.
ம்.
நல்லா நல்லா இருந்துச்சுங்க.
நல்லா இருந்துச்சுங்க. ஒரு பு- ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து கிடச்சிச்சு.
ஆமாம். இந்த இடத்துக்கு இவங்க தான் போகணுன்ட்டு எந்த இதுவும் இல்லை. இந்த காலத்துலேயும் போய்ட்டு ஜாதி மதம்லாம் பார்க்க வேணாம்.
ம்.
எல்லாரும் எல்லார் கூடயும் சகஜமாக பழகுங்க. எல்லா இடத்துக்கும் போங்க வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமா. ம்.
யாரும் உள்ள விட மாட்டேன்லாம் இல்லை.
ம்.
கொசு தான் ரொம்ப கடிக்குது.
கொசு சரி போடா போடுது.
சட்டை வந்து லைட்டுக்கு மின்னுதுங்க. உடனே புது சட்டைலாம் நினைக்காதீங்க. இது ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு வாங்கி.
<laughs> ம்.
அங்கே வந்து ஒரு முக்கியமான விஷயம் நடந்ததுங்க.
அதுல தாங்க இருக்கு ட்விஸ்ட்டே.
ஆமாம், அதுதான் கதையோட கிளைமேக்ஸு.
செம்ம காமெடி ஆகி போச்சு என்ன. ஆ.
என்னன்னா நாங்களும் ரொம்ப நேரம் முடி முடிப்பாங்க முடிப்பாங்கன்னு பார்த்தா முடிக்கலை.
முடியல. ரொம்ப நேரம் லேட் ஆயிடுச்சு.
கடைசியில் எங்களால் தான் முடியலை.
ம்.
அதனால கொஞ்சம் பாதியிலே எந்திரிச்சு வர வேண்டியதாகிடுச்சு.
ம்.
கிறிஸ்தவ மக்கள் பார்த்தா சாரி.
ஆ.
எந்திரிச்சு வரலான்ட்டு நினைக்கும் போதே எந்திரிச்சிட்டோம். அப்படி பார்க்கும்போது எல்லோரும் எந்திரிச்சு ஏதோ பிரசாதம் மாதிரி கொடுத்தாங்க.
ஆமாங்க.
நாங்கள் ஏதோ தின்னூறு மாதிரி எதுவும் கொடுப்பாங்கன்ட்டு பார்த்தோம். வெள்ளை கலரில் இருந்துச்சு.
ம்.
சரி ஏதோ தின்னூறு பொட்டலம் கொடுப்பாங்க போலன்னு போய் வாங்கினோம்.
ம்.
அப்படி தானே வாங்கினோம்.
அப்படிதான் வாங்குனான்.
அவங்க என்னன்னா ஏதோ குட்டியாக காயின் மாதிரி கொடுத்து இப்படி நாக்கில் வாங்குறாங்க.
சின்ன அங்க போய் கையில வாங்குனாங்க. ஃபர்ஸ்ட் இல்ல, இல்ல. இவன் தான் ஃபர்ஸ்ட்டு போனான். இவன் வந்து கையில வாங்குனான்.
ஆமாம்,
வாங்கிட்டு போயிட்டான். சொல்லு அடுத்து சொல்லு. இவன் சொன்னா தாங்க கரெக்ட்டா இருக்கும் சொல்லு.
வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டாங்க. போனவனை கூப்பிட்டு கையில் இருந்து வாங்கிட்டாங்க. தம்பி இந்துவான்னு கேட்குறாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு தாங்க தெரில.
எப்படி கண்டுபிடிச்சானே தெரியலங்க எனக்கு அது.
நாங்கள் வந்து அவங்கள ஏமாற்றணும்னு சொல்லி போகலை.
ம்.
நாங்கள் தெரியாது இந்துக்கள்லாம் போய் வாங்கக்கூடாதுன்னு தெரியாது எங்களுக்கு.
ம்.
அதனால் நாங்கள் தெரியாமல் போய் வாங்கிட்டோம்.
ம்.
அவங்க பார்த்தா இல்லை தம்பி இந்துக்கள்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி வாங்கிட்டாங்க.
ம்.
ஆனாலும் பரவாயில்லைங்க, கையில் தான் வாங்கினேன். இவன் அவனுக்கு முன்னாடி உள்ளவங்களாம் இப்படி நாக்கில் வாங்கினான்ட்டு இவனும் போயிட்டு இப்படி நாக்கை நீட்டியாக வாங்கிட்டான்.
நாக்குல வாங்குறாங்கன்னு நாக் நாக்குல வச்சத எடுத்து விட்டாருங்க திருப்பி.
எனக்கு நான் கை கெட்டு வாய் கெட்டல. இவனுக்கு அந்த வாய் கெட்டி விட்றக்க போலங்க.
வாய்க்கு எட்டுனது வாய்க்கு
அதுதான் பெரிய கொடுமை.
அது என்னதுங்க? நீங்க ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அத கமெண்ட்ல சொல்லி விடுங்க.
தெரியுங்கண்ணா, இது ஆப்பம்பாங்க அது பேர்.
என்னது? ஆ.
சா சாப்பிட்ற ஆப்பம், அப்பமா ஆப்பமா அது பேர்.
அது சாப்பிடலாமா அது?
சாப்பிட்ற பொருள் தான் அது.
ஆ, ஆ. அப்புறம் சொல்லவே இல்ல.
சாப்பிட்ற எனக்கே நைட்டு தான் ஒருத்தவங்க சொன்னாங்க.
கேட்டியா?
ஆ அவங்க அவங்கள்ட்ட கேட்டால் இந்த மாதிரி அது வந்து ஆப்பம், அது வந்து கிறிஸ்டின் மட்டும்தான் வாங்கணும் அப்படின்னாங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அது என்னன்னு விசாரித்தப்போ ஒரு பாட்டியம்மா நல்லால சொன்னாங்க. அந்த பாட்டியம்மா லைஃப்லேயே மறக்க மாட்டேன்.
ம். ம்.
அப்படி வந்தோடனே அந்த பாட்டியம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு, பையன் மனசு கஷ்டமாக இருக்கும் போல் அப்படின்ட்டு.
ம்.
உங்களுக்கு சொன்ன மாதிரி மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு தான்.
ம்.
எப்படியும் உங்கள்கிட்ட கையில் புளியோதரையோ பொங்கலையோ கொடுத்துப்புட்டு நீங்கள் கிறிஸ்டின்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்கன்னா உங்களுக்கு மனசு வலிக்கும்ல, அந்த மாதிரி தாங்க.
திருப்பி இல்ல, இல்ல நீ கிறிஸ்டினு அப்படின்னு வாங்கிட்டு வந்தா உங்களுக்கு மனசு கஷ்டப்படும். அதே மாரி தான்.
அது ஆனால் சாப்பிட்றது பெருசாலாம் இல்லை, சும்மா காயின் மாதிரி தான் சின்னதாக இருந்துச்சு, ஒயிட் கலரில் பேப்பர் மாதிரி இருந்துச்சு.
சும்மா சின்னது தான். ம். ம்.
அந்த பாட்டியம்மா சொன்னாங்க, கையை கையை பிடிச்சிட்டாங்க. கையை பிடிச்சிட்டு வந்து தப்பாக எடுத்துக்காத தம்பி, இது வந்து இந்துக்கள் வாங்கக்கூடாது, கிறிஸ்டின்லேயுமே புனித நன்மைன்ட்டு ஒரு ப்ராசஸ் இருக்காங்கண்ணா.
ம். ஆ, ஆ, ஆ.
நம்ம இதில் ஏதோ இந்துக்களில் ஏதோ இருக்கும்ல மாலை போடுறது இந்த மாதிரி, அது மாதிரி ஏதோ ஒன்று.
ஆமா. ஆ அது மாதிரியா? சரி, சரி, சரி.
புனித நன்மைன்னு ஒன்று எடுத்துருக்கணுமா, அது எடுத்தவங்க மட்டும்தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
என் ஃப்ரெண்டுமே ஒருத்தன் கிறிஸ்டினில் இருக்கான்.
ம்.
ஆனால் அவன் இப்போ தான் ரீசெண்டாக அந்த புனித நன்மை அப்படின்னு ஒன்று எடுத்தானா.
சரி, சரி. ஆ, ஆ. எனக்கும் கிறிஸ்டின்ல நெறைய பேர் இருக்காங்க.
அது
இந்த டைட்டஸ் தெரியுமா? நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்டு.
ஆ நம்ம கூட படித்தவன் தானே, தெரியும் தெரியும்.
ஆமா.
அந்த மாதிரி நிறைய. ஏன்னா இப்போ வந்து ஒருத்தனோட பழகுறோன்னா அவன் என்ன மதம் என்ன ஜாதி நான் பார்த்து பழகுறோம் அப்படி இல்லை.
ஆமா. கிடையாதுங்க.
அதனால் நம்ம இதில் வந்து எல்லாருமே இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லா நண்பர்களும் நம்ம நட்பு வட்டாரத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க.
ம்.
நம்மளே எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்தோன்னா ஒரு சர்ச் இருக்குது, ஒரு மசூதி இருக்குது, ஒரு கோவில் இருக்குது. மூணுமே எங்கள் எங்கள் ஊருக்குள்ளே இருக்குங்கண்ணா.
மூணுமே இருக்குதா?
ஆ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து எம்மதம் சம்மதம் தாங்க.
பரவால்லங்க.
இப்போ எதில் விட்டேன், எந்த எந்த பாயிண்ட்டோ பேசி எந்த பாயிண்ட்டுக்கோ வந்துட்டேங்க.
ம். அதாங்க அந்த பாட்டி கைய பிடிக்க சொன்னுச்சுல்ல.
அந் ஆ அந்த மாதிரி பாட்டி சொன்னாங்க, பரவாயில்ல, அவங்கள மறக்க மாட்டேன்.
ம்.
அவங்க என்ன நினச்சாங்கன்னா, பயல்கிட்ட கொடுத்துட்டு வாங்கினோடனே அவன் மனசு எதுவும் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்து சொன்னாங்க.
ஆமாங்க.
அவங்க சொன்ன அப்புறம் அந்தளவுக்கு ஃபீலிங் ஆகலை. ஏன்னா அவங்களோட இறை வழிபாடுல அது ஒரு முறையாக இருந்திருக்கு, அதை அவங்க கண்டிப்பாக கடைப்பிடிப்பாங்க.
ஆ முறையா இருந்துச்சு. ம்.
முடிஞ்ச அளவு ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு போங்க.
தெரிஞ்சு நாங்க ஒண்ணுமே தெரியாம போனோங்க கடைசில.
அதில் வேறு ஒரு பொண்ணெல்லாம் வேறு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அது
பின்னாடி எங்க பின்னாடி ஒரு பொண்ணு இருந்துச்சுங்க. எங்க ரெண்டு பேத்த பா நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தோம்.
அது வேறு கொடுத்ததெல்லாம் வாங்கினோடனே என்ன நினச்சாங்களோ தெரியல பாவம்.
அது தெர்ல. கடைசி வரையும் எங்கள பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்க போற வரையுமே பார்த்தாங்க.
ஆமாம், ஐயோ பயங்கரமாக அடிக்குது.
நம்ம ஒரு ஹாயாவது காமிச்சுட்டு வந்திருந்திருக்கலாம். <laughs>
அவங்க அடிச்சு விரட்டாம விட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்.
அதான், அதான். அ, அ. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு மேல அங்க இருந்தோங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
முக்கால் மணி நேரத்துக்கு மேல அங்க இருந்தோங்க.
நல்ல கூட்டமாக இருந்ததுங்க.
சரியான கூட்டம்.
சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே வந்திருந்தாங்க.
ஆ. அந்த கல்லு பாறை மாரி இது பண்ணி வச்சிருந்தாங்களே!
ம்.
அது என்னது அது? குகை என்னமோ சொன்ன.
ஆ குகை குகை மாதிரி ஏதோ குகை மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஆ.
ஆனால் உள்ளறக்கெல்லாம் போக முடியல, குகைக்குள்ளே அது பாதியோட கட் ஆயிடுச்சு.
ஆ, ஆ.
அது இவங்களே கட்டி கட்டடம் மாதிரி கட்டியிருக்காங்க போல.
ஆ, ஆ.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹிந்து, முஸ்லீம், தம் இன் கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அவங்கவுங்களோட புனித ஸ்தலங்களுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க.
ம்.
போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருள் அருள் கிடைக்குதோ இல்லையோ, ஒரு நல்ல அமைதி கிடைக்கும்.
ம்.
ஏன்னா அங்கே போய்ட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே அமைதியாக உட்காந்திங்கன்னா அந்த அன்றைக்கி எங்கள் லைஃப்பில் நடந்த டென்ஷன் இதெல்லாம் கவலையெல்லாம் கொஞ்சம் மறக்கும்.
ம். ஆமா.
அது வந்து என்ன ப்ரோ இந்த கலியுக காலத்துலேயும் நீ என்னென்னா அம்மன் அருள் சாமி கீமிலாம் பேசுகிறீங்கன்னு நினைக்காதீங்க.
அ சாமி அது இதுங்குது அது.
ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை.
ஆ.
எனக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது தான்.
எனக்கெல்லாம் இருக்குங்க.
உங்களை நம்புங்கன்னு சொல்லலை, அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கும்.
நம்பாதீங்கன்னு சொல்லல. ம்.
நீங்கள் அங்கே தான் போகணுன்னு கூட இல்லை, ரூம்லேயே ஒரு இடத்துல அமைதியாக இருந்தீங்கன்னா போதும். ஆனால் ரூமில் தான் அமைதியாக இருக்க விட மாட்டாங்க.
அ, ஆ.
அம்மா வேறு என்னடா அங்கே பண்ணுற அப்படின்றாங்க ஒரே வார்த்தை.
<laughs>
அது இல்லாமல் நாங்களாம் வேறு பேச்சுலர்ஸாக பேச்சுலர் ரூமில் இருக்கிறோமா, சுத்தம் அமைதியாக இருக்காது.
ஆ.
அதனால் அப்போ எப்போ பக்கத்தில் ரூ முதல்ல ரூமை விட்டு வெளியே வாங்க.
கண்டிப்பா வாய்ப்பே இல்ல. ம்.
அது உங்களோட டைமிங் இல்லை அப்படின்னா எங்களுக்குமே இப்போ டைம் இல்லை. சா வேலை முடிச்சுட்டு வரவே ஆறு மணி ஆயிடுச்சுங்க.
ம். ஆமாங்க. இப்ப இருட்டிருச்சு.
முடிச்சுட்டு அப்படியே ஆ
நாங்க ஃபர்ஸ்ட்டு வீடியோ எடுத்தோம் பார்த்தீங்களா? ஒரு சுடுகாடு அங்க தான் பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் அங்க வேற வாட்ச்மேன் இருந்தாரு. அது இல்லாம அன்னைக்கு திட்டிப்புட்டாங்க.
அங்கே அந்த வீடியோவுக்கே திட்டி விட்டாங்க, வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு.
ஆ.
நாங்கள் தெரியாமல் போயிட்டுருக்கோம். அது ஸ்பாட் நல்லா இருந்துச்சுங்க, அதனால் போயிருக்கோம்.
அதனால இந்த இந்த லொக்கேஷன் நல்லா தான் இருக்கு. இனிமே இங்கேயே எடுத்துரலாம்.
ஆமாம், லைட் செட்டிங்லாம் இருக்குது நமக்கு, நமக்கோசரம்.
ம். நைட் ஆனாலும் பரவால்ல, லேட் ஆனாலும் இங்க வந்து எடுத்துக்கலாங்க. லைட் எல்லாம் இருக்கு.
ஆமாம், இவ்வளோ பிரைட்டாக இருக்கும் ஸ்டூடியோ செட்டப்லாம் நினைக்காதீங்க.
<chuckles>
கோவில் லைட்டுங்க அதெல்லாம், எங்கள் லைட் இல்லைங்க.
ஆமாங்க. பின்னாடி சாமி கூட இருக்கு காமிப்போமா?
ம் இது பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு அம்மன் இருக்காங்க.
வேற என்ன? ம்.
அம்மன் இருக்காங்க.
ம். என்னங்க சாப்பிட்டீங்களா என்ன?
எப்படி போகுது உங்கள் லைஃப்லாம்?
ம்.
இந்த அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆ உங்க வாழ்க்கைய எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், நாங்கள் நிறையா போடணும்னு வீடியோ போடணுன்னு ஆசைப்பட்றோம்.
ம். ம்.
அதுக்கான நேரம் சூழ்நிலை அமைய மாட்டேங்குதுங்க.
அமைய மாட்டேங்குது.
பல கமிட்மெண்ட்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு வாழ்க்கை.
ஆமா.
வேலைக்கு போகிறதே ஒரு பெரிய சோதனை சாதனையாக இருக்குது.
ஆ, ஆ.
அதை முடிச்சுட்டு இந்த மாதிரி இதெல்லாம் சாதிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
கஷ்டம்தான். இருந்தாலும் நாங்க கண்டிப்பா கடின உழைப்பு பண்றதுக்கு தயாரா தான் இருக்கோம்.
ஆமாம், ஒரு வேளை ஒரு விஷயத்த தொடர்ந்து பண்ணுங்கள்.
ஆ.
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும்.
ஆ ஆமா.
பயங்கரமாக அடிக்குது.
பிரைட்னஸ் கிடையாது. இவ்வளோ பிரைட்னஸா இருக்கு. என்னங்க? ஆ ஏதாவது பேசு, பேசிக்கிட்டே இருக்கணும்.
ஏன் நான் தான் வந்து வந்து பேசுகிறேன், நீ ஒன்றும் பேச மாட்டேற. ஆனால் வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு வந்து சொல்கிறேன்.
வாழ்க்கையில அப்புறம் நெறைய பேர் பயப்படுவாங்க ஏதாவது ஒரு சில விஷயங்களுக்கு. ஆ ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ வேணாலும் யோசிச்சுக்கங்க. ஆனா இறங்குனதுக்கப்புறம் ஒரு செகண்ட் கூட இத விட்டு போயிருவோமா என்னன்னு யோசிக்கக்கூடாதுங்க. கண்டிப்பா அதில ஜெயிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வெற்றிய தான் நம்ம பார்க்கணுமே தவிர, ஐய்யயோ! பயமா இருக்கு அப்படின்னு பின்வாங்கவே கூடாதுங்க.
ஒரு விஷயத்தில் இறங்கிட்டீங்கன்னா அதில் ஜெயிக்கிறதுக்கு மட்டும்தான் யோசிக்கணுமே தவிர அதுக்குள்ளே நம்ம ஜெயிப்போமா அப்படின்னு யோசிக்காதீங்க.
ம். ம். ஆமாங்க.
நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு மட்டும் யோசித்து அதுக்கான வேலைப்பாடுகளை பண்ணுங்க.
சரிங்க.
இருந்தால் போச்சு.
ஸ்டோரேஜ் வேற முடியுது சத்தி.
முடிஞ்சிருச்சா என்ன? வீடியோ ஓடுதா இல்லையா?
செகண்ட் ஓடு. ஆ ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
ஓகே.
சரிங்க. ஸ்டோரேஜ் முடிஞ்சுச்சு.
ஆமாம், இந்த ஃபோன் ஸ்டோரேஜே பெரிய ப்ராப்ளமாக இருக்குது.
ஆ. ஆ அது ஒரு பெரிய தலைவலியா இருக்குங்க. வெறும் அறுபத்தி நாலு ஜிபி இருக்குங்க. ஆனா அந்த ஆப்பு நெறைய ஏறி போய் என்ன சத்தி?
அதுக்கான வழி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், அது எப்படி கம்மி பண்ணுறதுன்ட்டு.
சொல்லுங்க. ஆ நாங்களும் இது பண்ணிறோம்.
அது எங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்.
சரிங்க. இதோட முடிச்சுக்குவோமா? அப்புறம் டக்குன்னு இடையில கட் ஆயிரும்.
ஆ முடிச்சுக்கோங்க முடிச்சுக்கோங்க. ஓகே, நன்றி, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சரிங்க மக்களே, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.
வணக்கம். Sakthiyum Kannanum பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Tata, bye bye. ம்.